Welcome to our channel. நடிகர் ரஜினி அவர்கள் Apollo ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியுள்ளார். மேலும் ரசிகர்கள் மத்தியில் வெறும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இப்போது இதய தமனியில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக இன்னும் சில நாட்கள் ஓய்வெடுத்த பின்பு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளதா செய்திகள் வெளியாகியுள்ளது. அதை பற்றி ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் குடி மற்றும் அதீத மன அழுத்தம் மற்றும் புகைப்பழக்கம் ஆகியவை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதிகமான அந்த பழக்கங்கள் இருக்கிறதுனால இதய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் இதற்கு முன்பு நடிகர் ரஜினிக்கு இந்த பழக்கங்கள் இருந்ததுனால இப்போதைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களில் இவற்றையெல்லாம் தவிர்த்து வாழ்ந்து வராரு ரஜினி அவர்கள் ஆரோக்கியத்துடன். மேலும் சில வருடங்களுக்கு முன்பு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு வீடு திரும்பினார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம் கூட. மேலும் ரஜினி அவர்கள் மீண்டும் வழக்கம் போல ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்து கொள்வாருங்கிறது எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. நடிகர் ரஜினி அவர்கள் பூர்ண குணமடைஞ்சு இன்னும் சில காலங்கள், அதாவது இன்னும் சில 2 நாட்கள் 3 நாட்கள் ரெஸ்ட் எடுத்தால் போதுமானது. இது ஒரு மாபெரும் பாதிப்பெல்லாம் எந்தவித பாதிப்பும் இல்லை. ரசிகர்கள் வருத்தத்துக்கு உள்ளாக வேண்டாம் அப்படிங்கிறதை அந்த டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. நடிகர் ரஜினி அவர்கள் தற்போது ஆரோக்கியமான உணவுகளையும் வழிமுறைகளையும் எடுத்து கரெக்டான 7 மணி நேர தூக்கத்தோட இருந்து வராருங்கிறது குறிப்பிடத்தக்க கூடிய விஷயம். வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகிற நிலையில இப்போது இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டு ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கடினமாக உழைக்கக்கூடிய மனிதரும் ரஜினியும் கூட 20 மணி நேரங்கள் ஆனாலும் அப்பெல்லாம் கடினமாக உழைக்கக்கூடிய மனிதர் கூட இனிமேல் வயதுக்கு ஏற்ப ஓய்வு தேவை அப்படிங்கிறதை டாக்டர் அறிவுறுத்தி இருக்கிறாரு.